என்ன சொல்றது?
ம்.
நம்ம பாரு, நம்ம வேலை. அவங்க சொன்ன மாதிரி பூச்சி எடுத்துட்டா மீனை பிடிச்ச மாதிரி. இங்கே பாருங்க, இருக்கு உள்ள. வாவே.
மாட்டுது.
ம், வாவே. இதில் தான் இருக்கு. இந்த பாருங்க, பாருங்க. அந்த ஓகே. அது மாட்டிருச்சுன்னா இந்த பாருங்க, மீனை இழுக்கல பாருங்க. மீன் இழுக்கல மட்டும் கரெக்டாக பாருங்க.
ம்.
இந்த பாருங்க, ஆட்டா எவ்வளோ பெருசு போடுற தூண்டி அப்படியே ஏற்றிங்க மீன். இப்போ பிடிக்க பாருங்க.
அந்த மீனை காட்டுங்க. புரியல.
தண்ணி வடிகட்டு பிடிக்கல பாருங்க.
ம் ம்.
எவ்வளோ பெரிய மத்தியில்
ம்.
தெரியுதா?
தெரியுது தெரியுது.
சரி, பாருங்க. இப்படி கோர்த்து இப்படி கட் பண்ணி இப்படி போடணும். நல்லா பேரன்
ம் ம்.
என்னென்னு லீவ் அன்னைக்கு
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமைல்ல. அது எறும்பாரு.
கடிக்குது பாருங்க.
ம் ம்.
மீனோட இருக்கு.
எப்படி இவ்வளவு மாட்டுது?
மாட்டுதுன்னா மாட்டு வேணுன்றது கடிக்கும், கடிக்கவே கடிக்கும். ஏன்னா
ம். காட்டுங்க காட்டுங்க.
யாருக்கு அது?
ஆ.
பார்த்துக்கிட்டே இருங்க, கடி மாட்டிக்கிட்டே இருக்கு.
வீடியோவா?
மீனை தூண்டி போடு, யானை போடல
இருக்குதான், போடல.
போடலை. மீன் கடிக்குது என்ன பண்ணு போடல.
ம்.
மாட்டி மாட்டி
மாட்டல.
மாட்டலை, அதுதான் இழுக்குது. அடுத்த மாட்டேது. காலே பாத்தியில இல்லை சரக்குன்னு வந்துச்சு.
நீ நம்பி கொடுக்க மாட்டேன். செல்வாஜினி அம்மாட்ட வண்டியெல்லாம் ஓட்டணும், உங்கள்கிட்ட வண்டியெல்லாம் ஓட்டணும்.
மீனை தான் பிடிக்கிறேன். மீனை பற்றி எந்த பையன் பேசினா கிடைக்காதுடா.
ம்
ஆமாம் தம்பி, பேசினா கிடைக்காது.
ம் வா, செம மீன். காட்டுங்க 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 காட்டுங்க, நல்லா காட்டுங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காள
அதுக்கு தானே மீன். அவ்வளோவா?
ம்.
சும்மா அதை கடிச்சிட்டு இழுக்கல பார்த்தீங்களா? இல்லை,
ஆ, இந்த மீன்லாம் வறுக்கலாம் தானே?
உரிச்சு விட்டு வறுத்துருவேன். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க பாருங்க.
ஆ
அப்படியே ஒரு மாங்காய் மட்டும் போட்டு தனியாக குழம்பு வச்சேன்.
ஆ.
டேஸ்ட்டு
பாருங்கப்பா. ஒன்றே ஒன்று இது சொல்லி எடுங்க, வாய்ஸ் சொல்லி யாரும் மீன் பிடிக்க போகிறாரு அப்படி இப்படின்னு எடுத்து யூடியூப்
ம் ம் ம்.
இந்த இருக்கு சரி மாட்டி போட்டு சரி. ஏன் இப்போ இருக்கட்டும், மறுபடியும் நம்ம ஒரு கையில் பூச்சி இருக்கு, நான் பாடு போட்டு வேண்டியதானே.
இன்ஸ்டாகிராமில் என்ன இதுல தள்ளி விட்டுருவேன். யூடியூப் லைக் கொடுத்துட்டு போ.
இது இப்போ பாருங்க, இப்போ பிடிக்கிறேன்.
முடிஞ்ச காசு தான்.
இப்போ அந்த மாதிரி போட்டு விட்டு கரெக்ட் பண்ணுங்க.
கிராமண்ணா?
ஆ, அங்கே குளத்துல போய் அடித்தா பாருங்க, மடைக்கிட்ட.
ஆ
ம் ஆ, இந்த மாட்டி.
ஆ.
ஆ, விராமீன் எங்கே மாட்டுது? சிலேபி இல்லை, சிலேபி தான். விராமீன் அங்கே குளத்துல பிடிச்சது தான். தூண்டில் பெரும்பாலும் எல்லாருக்கும் பிடிக்க முடியாது, படிக்க முடியாது சொல்ல முடியாது தம்பி.
தூண்டிலாம் கடிச்சு முடியும்.
ம்.
நான் மட்டும் கரெக்ட் பண்ணி போட்டேன். அனுபவம் இருக்கா இல்லையா? குளத்துல மீன் பிடிச்சி வலையெல்லாம் இருக்கு.
தூண்டி மேலே இழுக்கக்கூடாது. ஓகே.
ஆ, நான் எப்படி இருக்கிறேன்? இந்த இழுவில் இழுத்து பண்ணுவேன். அது கடிச்சிட்டு போய் இவங்க பழிச்சிங்கன்னு அதெல்லாம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
ஆ.
நேரம் எனக்கு நேரம் எழுப்ப மாட்டேங்குது. கிடைக்குதா? அப்படின்னு
இல்லை.
ம். ஏய், உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சா இல்லையா?
அது இது 11வது 12வது.
உங்களுக்கு எக்ஸாம் முடியல என்ன?
இல்லை, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. உங்கள் கூட என்னென்னு பார்ப்போம். கறி அரை கிலோ, தக்காளி 10 ரூபாய்க்கு, வெங்காயம் 2 ரூபாய்க்கு,
ம், மாட்டேன். இழுத்து போகிறதுக்கு தானே பிடிச்சிருக்கீங்க.
இஞ்சி 10 ரூபாய்க்கு, கறி மசாலா 5 ரூபா, சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட்டு, முட்டை 4,
அவ்வளோதான் போ.
இழுத்துக்கிட்டு போனால் போதும்.
நல்லெண்ணெய் அரை லிட்டர். இந்த.
இழுத்துக்கிட்டு போகல. அதுப்பா இந்த மாதிரி பெருசாக மாட்டேங்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா மாட்டேன் இருந்து கடிச்சிருச்சுன்னா தான் மாட்டிருங்க.
ம்.
நம்ம தூண்டிலாம் விஷம் மாதிரி உள்ளது.